ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மருதாணி அப்படின்னு சொன்னாலே எல்லா பெண்களுக்கும் பொதுவாக ரொம்ப பிடிக்கும். நம்ம போடுற மருதாணியாக இருக்கட்டும், ஹென்னாவாக இருக்கட்டும், செக்க செவேன்னு நல்லா டார்க்காக ரெட்டாக செவக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி நம்ம போடக்கூடிய மருதாணி செவக்காத மருதாணியாக இருந்தால் கூட அதை எப்படி நல்லா செவக்க வைக்கிறது அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மருதாணி அரைக்கும் போது ஒரு சில பொருள்களை நான் இது கூட சேர்த்து அரைக்கிறது மூலம் நல்லாவே நம்ம கையில் போடுற மருதாணியை நல்லா செவக்க வைக்க முடியும். அது என்ன பொருள் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட ஃபஸ்ட்டு சேர்க்க போகிற பொருள் வந்து சமையலுக்கு சேர்க்குற புளி. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவில் புளி இந்த சைஸில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூட நான் அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். வெள்ளை சர்க்கரை சேர்த்துட்டு இது கூட அடுத்தது மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு பாதி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறோம். எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு இதை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போது இது மாதிரி அப்பப்போ திறந்து கைகளால் தள்ளி விட்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா மருதாணி நல்லா செவக்காது. தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். அப்படி உங்களுக்கு அரையவே இல்லை, ரொம்ப அரையாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. அரைக்கும்போது மிக்சி ஜார் ஹீட் ஆகிட்டு அப்படின்னாலும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு அதுக்கப்புறமா அரைங்க. இந்த மாதிரி இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் நைஸாக அரைக்காமல் இலை இலையாக நார் நாராக இருந்தது அப்படின்னா நம்ம வைக்கிற டிசைன்ஸ் வந்து சரியாக வராது. அதனால நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் மருதாணி அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக அதில் கை வச்சதுக்கே, அதாவது கைகளால் நவத்தி நவத்தி விட்டு நான் தள்ளிவிட்டேன். அதுக்கே என்னோட கைகள் வந்து இந்த அளவுக்கு செவந்திருக்கு. இப்போது நான் நார்மலாக வைக்கிற அந்த புள்ளி டிசைன் தான் வச்சுருக்கேன். இந்த மருதாணி ஒன் ஹவர் வச்சாலே போதும். அப்படி இல்லை உங்கள் மருதாணி நல்லா செவக்காது அப்படின்னா இது நல்லா காஞ்சி உதிர்ற வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா காஞ்சி உதிர்ந்ததுக்கு அப்புறம் நான் இதை எடுத்திருக்கேன். கைகள்லாம் வாஷ் பண்ணலை. நம்ம கைகள்லேருந்து மருதாணியை எடுத்த உடனே பண்ண வேண்டிய முதல் விஷயம் வந்து கையை வாஷ் பண்ணக்கூடாது. இதில் ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கையில் சேர்த்துக்கோங்க. கையில் சேர்த்துட்டு கைகளில் மருதாணி இருக்க எல்லா இடத்துலையுமே இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மருதாணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் வந்து இன்னும் அதிகமான நாட்கள் உங்கள் கைகளில் இருக்கும். ஸோ இந்த பொருள்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மருதாணியோட சேர்த்து அரைச்சி மருதாணி கையில் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மெத்தட் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.